ஹாய் ஹலோ, நம்ம பொங்கலுக்கு எல்லாருமே வந்து கரும்பு வாங்கியிருப்போம். ஃபஸ்ட்டு மாதிரி நம்ம இப்போலாம் வந்து நிறைய சாப்பிட்றதில்ல. ஸோ அப்படியே அது மீந்து போச்சுன்னா இந்த மாதிரி சூப்பரான ஒரு டீ பண்ணி கொடுத்து பாருங்கள். அகெயின் அகெயின் இதே மாதிரி டீ கேட்பாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மீந்து போன கரும்பை வந்து நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு டீ பாத்திரத்தில் ஸ்ட்ரெயினர் வச்சு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த கரும்பு ஜூஸை வந்து நல்லா வடிகட்டிக்கோங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி வந்து நல்லா வந்து சுண்ட காசணும். இந்த மாதிரி நல்லா சுண்ட காசினதுக்கப்புறம் இந்த மாதிரி கோல்டன் கலரில் திக்காக வரும். அதுக்கப்புறம் அதில் ஒரு கிளாஸ் பால் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு டீ தூளையும் போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான கரும்பு ஜூஸ் டீ ரெடி ஆகிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்லேயே எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. கரும்பை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி டீ பண்ணி கொடுத்து சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பரான டீயோட இந்த ஈவினிங் முடிஞ்சது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.